என் தங்கமே, உருக்குலைந்து கிடக்கும் உன் வாழ்க்கையை சீரமைத்து உனக்கென ஓர் அடையாளம் தந்து இவ்வுலகில் நீ பலருக்கு முன்னுதாரணமாக வாழும்படி செய்வேன். உன் மனம் குளிரப் போகிறது. என் ஆசிர்வாதங்கள் உனக்கு முழுவதும் அதிவிரைவில் கிடைக்கப் போகிறது. அன்றைக்கு நீ அழுவாய், நான் கேட்டதையெல்லாம் தந்து விட்டாயே முருகா என மகிழ்ச்சியில். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்வை நீ ஒப்படைத்து இருப்பது உன் அப்பன் முருகனிடம். நீ நினைத்து பார்க்காத நன்மைகள் நீ எதிர்பாராத நேரத்தில் உன் வாழ்வில் நடத்தி வைப்பேன். முருகன் வாக்கு நல்லதே நடக்கும். என் செல்ல குழந்தையே, மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் என்றும் கைவிட மாட்டேன். என் பக்தர்கள் இந்த காணொளியை மற்ற முருக பக்தர்களுக்கு அனுப்பிவிடுங்கள். காணொளி பிடித்தால் லைக் செய்யுங்கள். ஷூட் நலமாய் மகிழ்ச்சியாய் வாழ என் ஆசீர்வாதங்கள்.